சிம்ம ராசி நேயர்களே, சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இயற்கையிலே மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லவராக விளங்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் ராசியாதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகமும் உங்கள் ராசிக்கு 5, 8க்கு அதிபதியுமான குரு பகவான் வருகின்ற ஒரு வருட காலம், அதாவது திருக்கணித சித்தாந்தப்படி 14/5/2025 முதல் 2/6/2026 முடியவும், வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 முதல் 26/5/2026 முடியவும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். கோச்சாரத்தில் குரு பகவான் 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமான, உங்கள் ராசியாதிபதி சூரியனுக்கு நட்பு கிரகமான குரு பகவான் அடுத்து ஒரு வருட காலத்திற்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு பண வரவுகள் மிக மிக சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். கடந்த ஒரு வருடமாக இருந்து வந்த முடக்கங்கள் எல்லாம் தற்போது விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணங்களை வருகின்ற நாட்களில் எளிதில் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களின் தொழில் நிலையானது சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டு. அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் நீங்கள் வாங்கிய கடன்களை பைசு செய்யக்கூடிய அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலையானது மிகவும் நன்றாக இருக்கும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணிய காரியங்களை வருகின்ற நாட்களில் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலையானது மிக மிக நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பூர்வீக சொத்து வகையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல முடிவு கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உடன் பிறந்தவரிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உடன் பிறந்தவிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகுவது மட்டுமில்லாமல் நீண்ட நாட்களாக பாக பிரிவினை நடக்காமல் இருந்த குடும்பத்திற்கு தற்போது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற நாட்களில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பு என்றாலும் உங்களுக்கு ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அஷ்டம சனி நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ப கிரகம், சாயா கிரகம், நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேது, குறிப்பாக கேது பகவான் ஜென்ம ராசியிலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டிலும் வருகின்ற நாட்களில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒரு சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் கோவப்படாமல் இருப்பது மிக மிக நல்லது. கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது உத்தமம். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சின்ன பாதிப்பென்றாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வது மிக மிக நல்லது. பொதுவாக அஷ்டம சனி நடக்கின்ற பொழுது உடல் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களின் பொருளாதார நிலையானது மிகவும் நன்றாக இருக்கும் என்றாலும் அஷ்டம சனி நடப்பதால் ஒரு சிலருக்கு கடன்கள் ஏற்படலாம் என்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்றாலும் ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது சிந்தித்து செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை அடையலாம். தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக இரவு நேரங்களில் பயணங்கள் மேற்கொள்வதை சிறிது காலத்துக்கு தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றுவது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக ராகுகால நேரங்களில் குறிப்பாக அம்மனுக்கு மனதார வேண்டிக் கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.